வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடம் அருகே புதுப்பட்டினத்தில் அரசு மதுபான கடையை இடமாற்றம் செய்யக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம். தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே புதுப்பட்டினத்தில் அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. இதனை இடமாற்றம் செய்யக்கோரி கடையை முற்றுகை போராட்டம் நடத்துவதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினர் நேதாஜி தலைமையில் கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர் கேசவன், மாவட்ட குழு சுந்தரலிங்கம், ஒன்றிய குழு பாரதி ராஜா, ஒன்றிய விவசாய சங்க செயலாளர் பாக்யராஜ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் புதுப்பட்டினம் கடைவீதியில் இருந்து கோஷம் போட்டுக்கொண்டே வந்து டாஸ்மாக் கடையை முற்றுகை போராட்டம் நடத்த முயற்சித்தனர். அப்போது முன்னதாகவே தயார் நிலையில் இருந்த சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார், கொள்ளிடம் மற்றும் புதுப்பட்டினம் இன்ஸ்பெக்டர்கள் ராஜா, ஹேமலதா மற்றும் 50க்கும் மேற்பட்ட போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தடுத்து நிறுத்தினர். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டு டாஸ்மாக் கடையை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று கோஷம் எழுப்பினர். தகவல் அறிந்த சீர்காழி தாசில்தார் அருள் ஜோதி, சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார், இன்ஸ்பெக்டர்கள் ராஜா, ஹேமலதா மற்றும் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து செல்லாததால் உடனடியாக போராட்டத்தில் ஈடுபட்ட 60 ஆண்கள் மற்றும் 60 பெண்கள் உள்ளிட்ட 120 பேரை கைது செய்தனர். இதனால் சுமார் 25 நிமிட நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடை மாற்றப்படுமா? மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உடனுக்குடன் உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக புதுப்பட்டினத்திலிருந்து செய்தியாளர் KR சந்திரன்.